Praise the Lord. இன்றைய கிருபையின் வார்த்தை மத்தேயு ஆறு முப்பத்தொன்னு சொல்கிறது, ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வருஷம் நம்ம எல்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாரும் ஒரு ரெசல்யூஷன் நம்ம எடுத்திருப்போம் வாழ்க்கையில. சில பேர் ஜிம்முக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, உடம்ப குறைக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. இதுக்கு முந்தின வருஷத்துலாம் நீங்க அதே மாதிரி ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்க, ஆனா நடந்திருக்காது. இந்த வருஷமும் நீங்க அதே ரெசல்யூஷன் எடுத்து நடக்கணும்னு ஆசைப்படுறீங்க. அதே போல நிறைய பேருக்கு நிறைய எண்ணங்கள் இருக்கலாம். வீட்டை குறித்து ஒரு கவலை, பசங்களை குறித்து ஒரு கவலை, எப்படி நான் அந்த வருஷத்தை நான் கடத்த போறேன் அப்படின்னு ஒரு கவலை, இன்னும் எவ்வளவு கடன் இருக்கு, இந்த கடனை நான் எப்படி தீர்க்க போறேன் இந்த வருஷத்துல என்ற ஒரு கவலை, என் உடம்பு நல்லா இருக்குமா, எனக்கு இந்த உடம்புல இந்த காரியம் இருக்கே, இது நிமித்தம் இந்த வருடத்தை நான் எப்படி நான் கடத்த போறேன் அப்படின்னு ஒரு கவலை இருக்கலாம் உங்க வாழ்க்கையில. ஆனா ஆண்டவர் சொல்றாரு ஒரு நல்ல வார்த்தை, என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். God says, don't worry. ஆனா இந்த வருட ஸ்டார்டிங்ல நமக்கு இந்த கவலைகளை ஆண்டவர் வேணாம்னு சொல்றாரு. ஏன்னா அவர் நோக்கி பார்க்கும்போது இந்த கவலைகள்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்த கவலைகளே நோக்கி பார்த்திருந்தா இந்த கவலைகள் தான் உங்க முன்னாடி நிற்கும். ஆண்டவருடைய ஆசீர்வாதமோ ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறதை நீங்க பார்க்க முடியாது. எப்பொழுது நீங்க ஆண்டவர் முன்னாடி நிப்பாட்டுறீங்களோ, இயேசுவானவர் முன்னாடி நிப்பாட்டுறீங்களோ, அப்பொழுது அவரோட ஆசீர்வாதங்களும் அவரோட வாக்குத்தத்தங்களும் நிறைவேறதா இருக்குது. எப்போ நீங்க இந்த உலக கவலைகளிலிருந்து வெளியே வரீங்களோ அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் தேவனுடைய நீதியும் தேடும் போது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும் சொல்லப்பட்டிருக்கு. அதாங்க ஆண்டவர் சொல்றாரு, என்னை நோக்கி பாரு, என் ராஜ்யத்தை நோக்கி பாரு. என்னை நோக்கி பார்க்கும்போது இந்த கவலைகள்லாம் உங்களுக்கு வேணாம், ஏன்னா நான் எல்லாத்தையும் நான் பொறுப்பேற்றுக் கொள்வேன். நம்ம எப்பொழுதும் நம்ம கவலைகளை ஆண்டவருக்கு முன்னாடி ஆண்டவரை தள்ளிட்டு இந்த கவலையில முன்னாடி வைக்கும் போது நம்மளுக்கு ஆசீர்வாதம் வராது. ஆனால் நம்ம இந்த கவலைகளாம் தள்ளி விட்டு எனக்கு ஆண்டவர் இருக்கார், எனக்கு இயேசு இருக்கார் என்ற ஒரு நிலைக்கு நம்ம வரும்போது இந்த கவலைகளாம் தானா மறைந்து விடும். ஆண்டவர் அதை பார்த்துக் கொள்வார். அந்த கவலைகள் எப்படி போச்சுன்னே உங்களுக்கு தெரியாது. ஆண்டவர் எல்லாத்தையும் உங்களுக்காக செயல்படுத்துவாங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பாக. ஆமென்.